இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஐயோ என்று அலறிக்கொண்டு ஒரு பக்கமாக ஓடி வருகிறார் வானதி ஸ்ரீனிவாசன். இன்னொரு பக்கம் குய்யோ என்று கதறிக்கொண்டு அர்ஜுன் சம்பத் வருகிறார். இப்படி RSS சங்கபரிவார கும்பல் நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் நீதிபதியினுடைய உத்தரவிற்கு பிறகும் முருகனுக்கு தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி இல்லையா, எவ்வளவு பெரிய கொடுமை நடக்கிறது பாருங்கள் மக்களே என்று thiruparankundram த்தை கலவர பூமியாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்த அதே நேரத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாடு காவல்துறையும் அந்த சதித்திட்டத்தை முறியடித்து தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு பக்கத்தில் நின்று ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறீர்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்றேன். நீங்கள் ஏராளமான நல்ல விஷயங்களை கடந்த 5 வருடங்களாக செய்து வருகிறீர்கள். உங்களுடைய முக்கியமான திட்டங்களில், அதாவது உங்களுடைய முக்கியமான செயல்பாடுகளில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் நேற்றைய தினம் செய்திருக்கிறீர்கள். இது செய்ததன் மூலமாக நீங்கள் இன்னொரு செய்தியை உரக்கச் சொல்கிறீர்கள். தமிழ்நாடு மத நல்லிணக்கத்திற்கான மண், மதவெறி அரசியலை முறியடிக்கக்கூடிய மண். அது அண்ணாவிடமிருந்து, பெரியாரிடமிருந்து, கலைஞரிடமிருந்து அதை நீங்களும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு காவல்துறைக்கு நன்றி. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். வானதி ஸ்ரீனிவாசன் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டில் thiruparankundram த்தில் முருகனுக்கு தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி இல்லையா என்று நான் கேட்கிறேன் வானதியை பார்த்து. நான் கேட்கிறேன், வானதியெல்லாம் விடுங்க, மோடி அமித்ஷாவை பார்த்துக்கிறேன், மோகன் பாகவத், RSS மோகன் பாகவத்தை பார்த்து கேட்கிறேன். எங்களுடைய தமிழ்நாட்டில் எங்களுடைய முருகன் கடவுளுக்கு பல நூற்றாண்டுகளாக நாங்கள் தீபம் ஏற்றி கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப ஏன் தீபம் ஏத்தலை, ஏற்ற முடியலன்னு ஏன் கத்திக்கிட்டு இருக்கிறீங்க? அதுக்கு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு வரலாறு தெரியணும் உங்களுக்கு. thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய முருகன் குடவரை கோயில் பாண்டிய மன்னர்களால், உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த வரலாறுக்குள்ள போக வேண்டாம். இப்போ முருகனுடைய கருவறை இருக்கக்கூடியதுல செங்குத்தா நீங்க ஒரு கோடு போட்டீங்க அப்படின்னா ஒரு பிள்ளையார் கோயில் வரும். இந்த பிள்ளையார் கோயிலில் தான் நூற்றாண்டுகளாக அங்கிருக்கக்கூடிய நம்பிக்கையாளர்கள் தீபம் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ RSS காரன் வரான் உள்ள வந்து என்ன பண்றான்? இல்ல இல்ல, அந்த இடத்துல தீபம் ஏற்றுறது இல்ல, நாங்க சொல்ற இடத்துல தீபம் ஏத்தணும் அப்படின்னு ஒரு இடத்த சொல்றான். அந்த இடம் தர்கா ஒண்ணு இருக்கு. இந்த தர்கா வழியாக ஒரு இடத்துக்கு போனோம். அங்க வந்து ஒரு தீபம் ஏற்றக்கூடிய ஒரு கல் இருப்பதாக RSS காரன் சொல்றான். அது தீபம் ஏற்றும் கல் அல்ல, அது எல்லை கல். சரியா? அந்த எல்லை கால்ல இருந்து ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா எல்லாரும் அதல பாதாளத்துல போக வேண்டியதுதான், செத்து சாக வேண்டியதுதான். இப்போ எதுக்காக RSS காரன் அந்த இடத்துல தான் தீபம் ஏற்றணும்னு சொல்றான்னா நீங்க பார்க்கணும். பாபர் மசூதியெல்லாம் உடனடியாக உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா தமிழ்நாட்டு மண், நம்மளை ஏமாற்ற முடியாது. இப்போ தர்கா வழியா போனோம்னா RSS காரன் என்ன பண்ணுவான்? எந்த மசூதி வழியாவது, இப்போ நீங்க வந்து இங்க வந்து இந்த பிள்ளையார் ஊர்வலம் நடக்குது. இந்தியாவில் பல இடங்கள் நடக்குது. மசூதிகள் பக்கத்தில் நடக்கும்போது என்ன பெரிய கலவரங்களை எல்லாம் RSS காரன் செஞ்சிருக்கிறான்னு ஒரு நீண்ட பட்டியல் போட முடியும். இப்போ தர்கா வழியாக போகும்போது என்ன பண்ணுவான் RSS காரன், என்னங்க பண்ணுவான்? நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அது மட்டுமல்ல, இப்ப நீங்க தர்கா வழியா போய் அந்த எல்லைக்கல் இருக்கக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றும் போது அங்கிருந்து டக்குன்னு ஒரு 3 பேர் RSS காரனை தள்ளி விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லீம் மக்களின் மீது பழியை போட்டு மீண்டும் அந்த இடத்தை வந்து இன்னொரு அயோத்தியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டிற்கும் தெரியும், முதல்வருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவுத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். இதற்கு முன்னாலே இப்படிப்பட்ட வழக்குகளோடு ஏராளமான முறை நீதிமன்றங்களில் இது போயிருக்கிறது. ஆனால் அப்போதெல்லாம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது என்ன நடந்திருக்கிறது? இப்போது சில வினோதமான விஷயங்கள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்தியாவில் எல்லா கட்சிகளுக்கும் வழக்கறிஞர் அணி என்று இருக்கிறது. ஆனால் பாஜக RSSக்கு மட்டும்தான் நீதிபதி அணி என்று ஒன்று இருக்கிறது இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீதிபதி அவர்கள் ஒரு தீர்ப்பை அளிக்கிறார். அது எப்படி? 6 மணிக்கு கரெக்டா அதை செயல்படுத்தி ஆகணும். 6:05 ஆயிருச்சுன்னா நான் களத்துல வந்துடுவேன் சார். ஒரு செய்தியை மட்டும்தான் சார், நீதிமன்ற தீர்ப்பு நிலுவையில் இருக்கிறது சார். பாபர் மசூதியை தொடக்கூடாது, இறுதி தீர்ப்பு வர வரையிலும் தொடக்கூடாது அப்படின்னு, சரியா சார்? ஆனால் அவற்றையெல்லாம் மீறி அங்கே போய் அந்த பாபர் மசூதியை இடித்தார்களே சார், ஞாபகம் இருக்கா சார்? இதெல்லாம் இங்கே நடந்தது தான் சார். சரி, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அங்கே நடக்குது. சங்கிகளெல்லாம் அங்கே போறாங்க நேற்றைய தினம். எப்படி போறாங்க? அவர்களுக்கு பாதுகாப்பாக Central Industrial Security Force CISF வருது. இவங்கெல்லாம் சேர்ந்து போறாங்க. எப்படியாவது அங்க, ஏன்னா தேர்தல் வருதுங்க, பாஜக இங்க டெபாசிட் இழக்கும். எடப்பாடி இல்ல, யார் கூட டெபாசிட், விஜயோ யாரை வேணாலும் கூட்டணி வைத்தாலும் இங்க டெபாசிட் இழப்பார்கள் பாஜக. அது அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா பாஜக ஆட்சியை ஒன்றியத்திலிருந்து தூக்கி எறிவதற்கான விதை தமிழ்நாட்டிலிருந்து வரும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தமிழ்நாடு முன்னெடுக்கும். பாஜகவை வீழ்த்துவது தமிழ் மண்ணாக இருக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ பதட்டத்தில் இருக்கிறாங்க. அப்ப இங்கே வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கணும், இங்கே ஒரு ஏதாவது ஒன்று உருவாக்கணும், கலவரத்தை உருவாக்கணும், அதன் மூலமாக இங்கே ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறது அவர்களுடைய திட்டம். ஆனால் நேற்றைக்கு தமிழ்நாடே சேர்ந்து நின்று முறியடித்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. மீண்டும் ஒரு முறை முதல்வருக்கு வாழ்த்துக்கள். நான் இப்போ ஒரு செய்தியை சொல்றேன். மதுரையில் இருக்கக்கூடிய, மதுரையிலங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்களான சகோதரர்களுடைய வீட்டிற்கு RSS காரன் பிஜேபி காரன் வரும் பட்சத்தில் நீங்கள் கேளுங்கள். சித்பவ பார்ப்பனனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் இருக்கிறான் இல்லையா, RSS தலைவனாக இருக்கிறான் இல்லையா, அவன் எங்கள் முருகனுக்கு பால் காவடி எடுப்பானா, அலகு குத்துவானா அப்படிங்கிற கேள்வி கேளுங்க. குறைந்தபட்சம் முருகன் என்கிற பெயரை ஏதாவது சித்பவ பார்ப்பனன் வைப்பானா அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேளுங்க. நீங்க கண்டிப்பா கேட்டாகணும். சரி, அடுத்து நான் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். இப்போ நீங்க வந்து நம்மெல்லாம் வந்து பாபர் மசூதி இல்லையா நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் என்ன, நம்ம வந்து அவனுங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா எந்த ஆதாரத்தினுடைய அடிப்படையிலடா பாபர் அங்கே வந்து ராமர் பிறந்தார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இங்கே விவாதங்களெல்லாம் இருந்தது. நம்ம விவாதங்கள் செய்து கொண்டிருந்தோம், நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தோம் இல்லையா? ஆனால் அதே நேரத்தில் அவன் என்ன செய்து கொண்டிருந்தான்? அந்த பாபர் மசூதியை இடித்தான். இடித்து அந்த இடத்துல கோயிலை கட்டினான் இல்லையா? இதுதான் RSS, இதுதான் பாஜக. அப்போ இதே போன்ற ஒரு திட்டத்தோடு அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள். 7 கோடி தமிழ் மக்களும் இணைந்து இதை முறியடிக்க வேண்டியிருக்கிறது. ரொம்ப முக்கியமான செய்திங்க. ஏன்னா தமிழ்நாடு சாதாரணமான மண் அல்ல இல்லையா? நமக்கு அது தெரியும். இந்த இடத்துல ஒரு பீகார் மாதிரியோ ஒரு மகாராஷ்டிரா மாதிரியோ ஒரு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலமாகவோ இதை மாற்றிவிடக் கூடாது என்பது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய, அதை தடுத்து நிறுத்த வேண்டிய நம்முடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. ஏன்னா நம்ம தலைமுறை தலைமுறையாக நம்ம சகோதரர்களாக பழகி கொண்டிருக்கிறோம். நம் வீட்டு நிகழ்வில் அவர்கள் கலந்து கொள்வார்கள், அவர்கள் வீட்டு திருவிழாக்களில் நாம் கலந்து கொள்வோம். இதுதான் நம்முடைய பண்பாடு. இப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுல ஏதாவது பண்ணி கொல்லைப்புற வழியாக ஆட்சியை பிடிக்கலாம், அதிகாரத்துக்கு வரலாம் அப்படிங்கிற RSS நேற்றைய திட்டத்திற்கு மண்டையிலேயே முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு கொட்டு கொட்டி உட்கார வச்சிருக்கிறார். இந்த இடத்துலலாம் நீங்க சொல்ற இடத்துலலாம் தீபம் ஏற்ற முடியாது. வழக்கமாக ஏற்றக்கூடிய இடத்தில் முருகனுக்கு தீபம் ஏற்றுவோம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இணைந்து அந்த தீபத்தை ஏற்றினார்கள். முருகன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் நேற்றைக்கு. உண்மையிலேயே முதல்வரை நினைத்து, தமிழ்நாட்டு மக்களை நினைத்து மிகுந்த சந்தோஷத்தில் இருப்பார் எம்பெருமான் முருகன். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா சதித்திட்டத்தோடு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு முறியடித்ததற்கு அவர் நேற்றைக்கு ஏற்றப்பட்ட தீபத்தில் ரொம்ப மனம் குளிர்காய்ந்து எல்லாரையும் ரொம்ப பெரிய அளவில் ஆசி பண்ணியிருப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். தமிழ்நாட்டுக்கு நல்லதுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.